Yours Lucky Numerology channel web viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்சஸ், பொருளாதார வளம், புகழ், செல்வம், செல்வாக்கு, அனைத்து சௌபாக்கியங்களையும் கொடுக்கும் அதிர்ஷ்ட எண்களை பற்றி நம்ம பேச போகிறோங்க. அது என்ன அதிர்ஷ்ட எண்கள்? இது போன வீடியோவில் 1லிருந்து 30 வரைக்கும் உண்டான லக்கான நம்பர்ஸ் எது அப்படின்னு, லக்கான நம்பர்ஸ்னால் உங்களுடைய பெயர் நம்பர், நேம் நம்பரை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய பேரும் கால்குலேஷன் பண்ணும்போது லக்கான நம்பர் வரணும். அப்படி வந்தால்தான் அவங்களுக்கு சிக்கல் இல்லாத நல்ல வெற்றியான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். கடன் பிரச்சனை, தொல்லைகள், எல்லா தடைகள், இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பேரில் இருக்கிற அன்லக்கி நம்பர்ஸ் தான் காரணம். அந்த அன்லக்கி நம்பர்ஸ்லேருந்து நம்ம லக்கான நம்பரில் வைக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வெற்றி மேல் வெற்றி அடைய முடியும். அதனால் இந்த லக்கான நம்பர் உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? 30 நம்பருக்கு மேலே இருக்கிற என்னென்ன நம்பர்ஸ் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாமே நம்ம போன வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை நம்ம கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து 30 நம்பருக்கு மேலே அப்படிங்கும்போது 31 அவ்வளோ சிறப்பு கிடையாது. 32 அப்படின்றது லக்கான ஒரு லக்கியான ஒரு நம்பர் தான். இருந்தாலும் இந்த நம்பரை வந்து நாடாறு மாதம் காடாறு மாதம் விக்ரமாதித்தனுடைய நம்பர்லாம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இந்த நம்பர் ஒரு லக்கான நம்பராகவே கருதப்படுகிறது. வெற்றி இதுக்கு இருக்குது. 33 அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அற்புதமான குபேர யோகம் உள்ள ஒரு அற்புதமான நம்பருங்க. 3 2 3 வந்து 6ஆம் நம்பரை கொடுக்கிறது. ஸோ இது ஒரு அஷ்டலட்சுமியுடைய யோகம் உள்ள அற்புதமான, மிக மிக அற்புதமான அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய, புகழ், செல்வம், செல்வாக்கு, அனைத்து சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய நம்பர் 33. இதுக்கு ஈடு இணை இல்லை. அவ்வளோ சிறப்பான நம்பருங்க. இந்த நம்பரில் பெயர் வைத்தால் மிக சிறப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். யார் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைமு இதெல்லாம் பார்த்து, ஜாதகமெல்லாம் பார்த்து, உங்கள் நியூமராலஜி படி உங்களுடைய விதி எண் என்ன, உங்களுடைய பிறவி எண் என்ன எல்லாம் பார்த்து கால்குலேஷன் பண்ணி கைரேகையெல்லாம் பார்த்தா தான் உங்களுடைய நம்பர் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பாட்டுக்கு 19 ரூபா டேட்டா பர்த்தை வச்சு மட்டும் கால்குலேஷன் பண்ணி நீங்களாக போட்டுக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. ஸோ என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சரியான முறையில் வைத்து தர தயாராக இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 33, 34 நல்லா இல்லை, 35 நல்லா இல்லை, 36 ரொம்ப லக்கான நம்பர். எல்லாருக்கும் இந்த நம்பர் ஒத்து வராது. ஒரு சிலருக்கு இந்த நம்பர் வைத்தால் மிகப்பெரிய வெற்றி, பார்வோற்றும் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அனைத்து பொருளாதார வளமும் அடைய முடியும். 37 மிகச்சிறப்பான நம்பர். ஒன்றாம் நம்பர்களில் அற்புதமான நம்பரில் இது 1. 37க்கு நிகர் 37 அப்படின்னு சொல்லுவாங்க. 3 என்கின்ற குருவும் 7 என்கின்ற கேதுவும் நிறைந்து இணைந்து கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய நம்பர். புரியுதுங்களா? இந்த நம்பர் வந்து அபரிதமான யோகத்தை கொடுக்கும், வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். யாருக்கு சரியா அந்த நம்பர் அவங்களுக்கு ஒத்து வரவங்களுக்கு, எல்லாருக்கும் வச்சிடக்கூடாது. நான் தான் சொல்கிறேன், இதில் ரொம்ப விதிவிலக்கு இருக்குது. விதி இருக்குதுன்னா விதி விலக்கு இருக்குது. எல்லாருக்கும் இந்த நம்பரை வச்சிடலாம் சார், 37 நான் வச்சிருக்கேன் சார், எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா நடக்காது. உங்களுக்கு அந்த நம்பர் ஒன்றாம் நம்பரில் அந்த பர்டிகுலர் இந்த 3 7 ஆகிய 37 ஒத்து வருதா அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்குது, அது ஒரு ஆய்வு இருக்குது. அதெல்லாம் சரியான முறையில் ஆய்வு செய்த பின்னாடி அந்த 37ஆம் நம்பர் உங்களுக்கு லக்காக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் நீங்களும் வெற்றி மேல் வெற்றி அடைய முடியும். ஓகே, அடுத்தது 38 செட் ஆகாது. 39 அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்க்கையில் தோல்வியை கொடுத்துரும். 40 பொருளாதார வீழ்ச்சி. 41, இந்த 41 நல்லா இருக்குமா சார்? சொல்லுங்கள் சார், 41 நல்லா இருக்குமா? அற்புதமான நம்பருங்க. நியூமராலஜியில் 41 அப்படின்னா மிகப்பெரிய புகழ், செல்வம், செல்வாக்கு, அரசியல் வளம், தந்திரம், ஞானம் எல்லாத்தையும் அடைந்து வாழ்க்கையினுடைய உச்சிக்கு செல்லக்கூடிய அற்புதமான நம்பர். ஓகேங்களா? பொருளாதார பலம் அதிகமாக இருக்கும், நிறைய சொத்துக்கள் சேர்க்கை, பெரிய நிறைய தொழில்கள் செய்து வெற்றி மேல் வெற்றி அடைகிறது, எல்லா புகழும் கிடைக்கும். புரியுதுங்களா? மங்கா புகழும் கிடைக்கும். புரியுங்களா? ஸோ இந்த நம்பருக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அவ்வளோ அற்புதமான நம்பர் 41. ராகுவும் சூரியனும் இணைந்து நம்பர் 5 புதனுடைய ஆதிக்கத்தில் உள்ள இந்த நம்பர் எல்லா தொழிலுக்கும் ஏற்ற நம்பர். மிகப்பெரிய அளவில் பொற்கிரீட வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். மீண்டும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் இது செட் ஆகும்னு டக்குன்னு வச்சிடாதீங்க, பார்த்து கால்குலேஷன் பண்ணி தான் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 42, நம்பர் 42. இது எப்படி இருக்கும்? ஆறாம் நம்பர் ஆச்சே சார், சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த நம்பரும் ரொம்ப லக்கான நம்பர். 4 2 42. ஸோ 4 + 2 6. ஓகேங்களா? இப்போ இந்த ஆறாம் நம்பர் லக்கை கொடுத்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒளி வீசணும் அப்படின்னா அந்த 6 அவங்களுக்கு அவங்க லக்காக இருக்கணும். உங்களுடைய பெயரை வந்து கால்குலேஷன் பண்ணும்போது as per the numerology number மூலமாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணும் பொழுது 42 வந்துருச்சு அப்படின்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு அது ஒத்து வரணும். புரிஞ்சுக்குங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒத்து வரணும், விதியனுக்கு ஒத்து வரணும், சூட்சம நம்பருக்கு ஒத்து வரணும். புரியுதுங்களா? அப்புறம் ஜாதகம், கைரேகை எல்லாத்துக்கும் இது கரெக்டான முறையில் ஒத்து வந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் வைக்கணும். அப்படி ஒத்து வந்துச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப யோகத்தையும் வெற்றியும் புகழையும் செல்வாக்கையும் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை உன்னதமான மனிதனாக ஆக்கிவிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ 42 மிக அற்புதமான லக்கான நம்பர். 43 வீண் வீழ்ச்சி, பிரச்சனைகள், அழிவு. 43ஆம் நம்பரு. 44 ரொம்ப பாவப்பட்ட நம்பர், ரொம்ப கொடூரமான வாழ்க்கை, இழப்பு, எல்லாமே வாழ்க்கையை இழக்க வேண்டிய ஒரு சூழல், பிரச்சனைகள், கடன் எல்லாமே கொடுக்கும். 45 சூப்பரான நம்பர். 45, 4 5 9 நம்பர். 9 நம்பரில் ரொம்ப லக்கான நம்பரில் இது ஒன்று. இதுவும் நம்ம வச்சுக்கலாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும், எல்லாம் நினைச்சதெல்லாம் ஈடாகக்கூடிய நம்பர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 46. 46ஆம் நம்பர் எப்படி இருக்கும் சார்? 1ஆம் நம்பர் இல்லை சார், 46ஆம் நம்பர் எப்படி இருக்குது சார்? மிக அற்புதமான நம்பர், நம்ம நினச்சி பார்க்க முடியாத வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர். இந்த நம்பர் மட்டும் ஒருத்தருக்கு சரியாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் வாழ்க்கை அப்படி போய் எங்கே போய் நிற்கும் தெரியுங்களா? அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துரும். 4 + 6 1ஆம் நம்பர் வரக்கூடிய இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் உள்ள இந்த நம்பர் உங்களுக்கு ஒத்து வந்து அமைந்தால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருப்பீர்கள், வெற்றி பெற்ற மனிதர்களாக இருப்பீங்க, உயர்ந்த நிலையில் இருப்பீங்க, எல்லா புகழும் உங்களுக்கு இருக்கும், பொருளாதார பலம் அதிகமாக இருக்கும், நிறைய தொழில்களை செய்வீங்க, எல்லாமே இருக்கும், நிம்மதி இருக்கும், ஆனந்தம் இருக்கும், சந்தோஷம், வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்படி இந்த 46ஆம் நம்பர் மிக அற்புதமான நம்பர். 1ஆம் நம்பர்லேயே மிகச்சிறந்த நம்பர் இந்த 46. 37க்கு எப்படி ஒரு அற்புதமான இது இருக்கோ, ஸோ லக் இருக்கோ, அதே மாதிரி இந்த 46க்கும் அதே அதிர்ஷ்டம், அதே புகழ், செல்வம் எல்லாமே இருக்கும். சரி, அடுத்தது 46, 47 ஒன்றும் இல்லை, பிரச்சனைகள். 48 முயற்சி வேஸ்ட்டு, பணம் கையில் சரியாக வராது, எல்லாம் இழப்பு, எவ்வளோ உழைச்சும் பிரயோஜனமே கிடையாது. 48 இல்லை. 49 அதுவும் அவ்வளோ சிறப்பு கிடையாது. 4ஆம் நம்பர் வரும், அதுவும் வீழ்ச்சி தான். 50 மிக அற்புதமான லக்கான நம்பருங்க. 50ஆம் நம்பர் 50 50, வெற்றி மேல் வெற்றி, புதனுடைய ஆதிக்கம் மிகுந்த நம்பர், வெற்றி மேல் வெற்றி, மகுடம், உன்னதமான வாழ்க்கை எல்லாமே அமையக்கூடிய நம்பர் இந்த நம்பர் 50.
ஓகேங்களா? ஸோ இப்போது 30ஆம் நம்பர்லேருந்து நாம் 50ஆம் நம்பர் வரைக்கும், ஸோ 30 to 50 நம்பர்ஸ்க்கு உண்டான லக்கான நம்பர்ஸ் எதுன்றதை பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதை உங்கள் பேரை கால்குலேஷன் பண்ணும்போது இதில் என்ன நம்பர்ஸ் வருதுன்றதை பார்த்துட்டு, ஸோ ஒருவேளை நல்ல நம்பர் வரலைன்னு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நல்ல நம்பர் வந்தாலும் இது உங்களுக்கு ஒத்து வருதா இல்லையான்னு என்னை பார்க்குறதுக்காக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்ல தயாராக இருக்கேன். ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.